சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். டிவோஷன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த சேனல் அப்படிங்கிறது பல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடியதான அற்புதமான சேனல். இந்த சேனலில் இப்போது டிசம்பர் மாதத்திற்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. உங்கள் ராசிக்கு சிம்ம ராசியாகிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போங்க. சிம்ம ராசிக்கு கேட்டிங்க அப்படின்னா இந்த மாதம் ரொம்ப ஒரு மிக மிக முக்கியமான மாதமாகவும் குழந்தைகளால் நல்ல பெருமைகள் ஏற்படக்கூடிய நல்ல மாதமாகவும் வருது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட ராசிநாதன் 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. 4ஆம் இடத்துல முதல்ல செஞ்சாலும் 5ஆம் இடத்துக்கு அப்படியே மாறுறாரு. அதனால் உங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் குழந்தைகள் மூலமாகவோ அல்லது உங்களுடைய பேரர்கள் மூலமாகவோ உங்களுடைய சந்ததியினர் மூலமாக உங்களுக்கு கிடைக்க போது. சிலருக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் அப்படிங்கிறது உருவாகுது. சிலருக்கு கவனிச்சிங்கன்னா உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் ஆக வேண்டியிருந்தால் கல்யாணம் ஆகிறதுக்கோ அல்லது அவங்களுக்கு குழந்தை பிறக்க வேண்டியிருந்தால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கோ அது மாதிரி உங்களுடைய வம்சம் அபிவிருத்தி அடைவதற்கான பல நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய 12ஆம் இடத்திற்கு வந்தக்கூடிய குரு பகவான் கூட அப்படியே வக்கரம் பெற்று பின்னோக்கி சென்று உங்களுடைய 11ஆம் பாவத்துக்கு மாறிடுவார். அதனால் 11ஆம் பாவத்தில் குரு பகவான் இருக்கிறது ரொம்ப அற்புதம். 5ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல செய்கிறாரு. கூடுதலாக உங்களுடைய 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் 7, அதாவது உங்களுடைய 5ஆம் இடத்துக்கு வராரு. இந்த 5, 11க்கான கிரகங்களினுடைய பரிவர்த்தனா யோகமும் கூடுதலாக கூடுது. அதாவது புத பகவானுடைய வீட்டில் குரு, குருவினுடைய வீட்டில் புதன். இது என்னங்க செய்யும், இது என்ன மாதிரியான விஷயங்களை நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தெய்வ வழிபாடு பூரணமாக சித்தியாகும். ஒன்று, ரொம்ப நாளாக ஏதாவது சாமியை கும்பிட்டு வரணும், ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வரணும், வேண்டுதல் இருக்கா, இப்போ முடியும். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா பொருள் ஈட்டக்கூடிய விஷயத்தை நல்ல உயர்வான அந்தஸ்து, உயர்வான கௌரவம், எளிய முறையிலே பொருள் ஈட்டக்கூடிய பல நல்ல யுக்திகளை கையாண்டு அபிவிருத்தி செய்வீங்க. இதுவரை ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப இப்போ அலைச்சல்கள் அதிகமாக இருந்து பொருளீட்டக்கூடியவங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த அலைச்சல்கள், உங்களுடைய உடல் சிரமங்கள் எல்லாமே குறைஞ்சி மிகவும் இலகுவான முறையிலே பொருளீட்டக்கூடியதான விஷயங்கள் கைகூடும். இதுவரை உடல் பலம் வச்சு நீங்கள் பொருளீட்டிருந்தீங்கன்னா இப்போ அறிவு பலத்தை வச்சு பொருளீட்டக்கூடியதான பல மாற்றங்கள் உண்டுங்க உங்களுக்கு. அதனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு அற்புதமான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இதில் கூடுதலான ஒரு நல்ல விஷயம்னா உங்களுடைய கண்டக சனி நடந்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? அதாவது 7ஆம் பாவத்தில் சனி பகவான் இருக்கார். அதில் ராகு பகவான் வேற போராத வரைக்கும் வேற உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ அவங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய பார்வை கிடைக்க போகுதுங்க. அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் கைகூடும், அற்புதமான நல்ல விஷயங்கள் நடக்கும். கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி செவ்வாய் பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்திற்கு வராரு. உங்களுடைய இரண்டாம் தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் இப்போ 3ஆம் பாவத்தில் இருந்தார். அப்போ அவரும் 4ஆம் பாவத்துக்கு மாறுறாரு. அதனால் சொந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம், அல்லது வீட்டின் மேலே ஒரு முதலீடு செய்து வச்சுருந்தீங்க, இடம் வாங்கி வச்சுருக்கீங்க, அதை விற்காமல் இருக்குது, அல்லது ஒரு நல்ல முன்னேற்றமாக அடையலை, ஏதோ ஒரு வீடு இருக்குது, அதுக்கு வாடகைக்கு ஆள் வர மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு டிஸ்ட்ரிபியூட் இருக்குது, அதை வந்து கொஞ்சம் சரி பண்ணணும், அதெல்லாம் கொஞ்சம் சரி செஞ்சாதான் நமக்கு நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதே மாதிரியான பல நல்ல விஷயங்கள் நடக்குங்க உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு நீங்கள் எதில் இடத்துல முதலீடு செய்யக்கூடியது லாபமாக அமையும். சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக உண்டு. இந்த மாதத்தில் எதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இந்த சனி பகவான் இருக்கிறதுனால வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்குமான உறவு முறையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏழாம் அதாவது சனி பகவானாக இருப்பதனால உங்களுக்கும் அவங்களுக்கும் சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படுவது வாய்ப்பு உள்ளது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனுங்க சிம்மராசிக்காரங்களுக்கு. அதனால் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால ஓரளவுக்கு நல்ல பலன்கள் சுமூகமாக மாறிவிடும். 16ஆம் தேதி உங்களுடைய ராசிநாதன் 4ஆம் இடம், அதாவது உங்களுடைய இடபோகத்தை தரக்கூடியதான சுகஸ்தானத்திலிருந்து அதாவது உங்களுடைய புத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதனால் குழந்தைகள் முறையில் நல்ல வளர்ச்சிகள், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல பலன்களை கண்கூடாக பார்ப்பீங்க. 21ஆம் தேதி வந்து கவனிச்சிங்கன்னா தான் இந்த குரு பகவான் மாறுறாரு. 22ஆம் தேதி வாக்கில் மிதுன, அதாவது உங்களுடைய புத பகவானும் மாறுறாரு, சுக்கிர பகவானும் மாறுறாங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் சனி பகவானை கும்பிடுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றுங்க. இந்த மாதம் டிசம்பர் 6, டிசம்பர் 13, டிசம்பர் 20, டிசம்பர் 27 அப்படின்னு இந்த 2025 சனிக்கிழமை டிசம்பர் மாதம் நிறையா வருது. இதிலெல்லாம் ஆஞ்சநேயருக்கு உகந்த வெற்றிலை மாலை போடுங்க, எள்ளு தீபத்தை ஏற்றி வந்தீங்க சனி பகவானுக்கு அப்படின்னா நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமஹா.